இங்கே பாரு பறவைங்களா, என் பேர் தான் காலு. இந்த காட்டில் நீங்கள் கடை நடத்தணும்னா எனக்கு நீங்கள் வரி கொடுத்தா தான் இந்த காட்டில் கடை நடத்த முடியும். நான் தான் இந்த காட்டிலே பெரிய பெரிய ரவுடி. நீங்கள் எனக்கு கட்டாயம் நீங்கள் வரி கொடுக்கணும். அப்போ தான் உங்கள் கடையை நடத்த நான் விடுவேன். இல்லைன்னா இந்த முட்டையும் தக்காளியும் வச்சு உங்கள் மேலேயே அடிச்சிடுவேன். நீங்கள் இந்த முட்டையும் தக்காளியும் வச்சு அடி வாங்காமல் இருக்கணும்னா எனக்கு தினந்தோறும் நீங்கள் பணம் தரணும். சரி பறவைங்களா?
உன்னோட மிரட்டலுக்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம் காகமே. நீ வந்து எங்களை மிரட்டுறிய? முடிஞ்ச அந்த முட்டையும் தக்காளியும் வச்சு எங்களை அடி பார்ப்போம். உனக்கு அவ்வளோ தைரியமா? நாங்கள் இந்த கடையில் நடத்துறதுக்கு நாங்கள் ஏன் உனக்கு வரி தரணும்? நான் உங்களுக்கு வரி தரணும்னு எங்களுக்கு அவசியம் இல்லை.
இந்த காகம் உடனே முட்டையும் தக்காளியும் வச்சு புறாவை தாக்க தொடங்கியது. புறா பயந்து போய் அதற்கு பணத்தை கொடுத்தது.
இந்த பறவைகள் பயந்து போய் இந்த காகத்திற்கு தேவையான பணத்தை கொடுத்தன. இந்த காகம் எவ்வளோ அநியாயம் பண்ணுகிறது என்று புறா சொல்லிக் கொண்டிருந்தது.
இங்கே பாருங்க பறவைங்களா, இப்போதான் பக்கத்தில் இருக்க கடைகள் எல்லாம் மிரட்டிட்டு வந்தேன். எனக்கு நீங்கள் வரி கொடுத்தாகணும். நீங்கள் இங்கே கடை நடத்துறதுக்கு நான் முட்டையும் தக்காளியும் மரத்து பின்னாடி ஒளிச்சு வச்சிருக்கேன். நீங்கள் எனக்கு ஒழுங்காக நீங்கள் பணம் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அடி விழாமல் நீங்கள் தப்பிச்சிக்கலாம். நான் முட்டையும் தக்காளியும் வச்சு இல்லைன்னா உங்களை தாக்க தொடங்கிடுவேன் என்று காகம் சொல்லி கொண்டிருந்தது.
உடனே ஆந்தை, ஏய் காகமே, யார் காட்டில் வந்து நீ வந்து மிரட்டிட்டு இருக்க? உனக்கு நாங்கள் ஏன் பணம் கொடுக்கணும்?
நீ பணம் கொடுக்கலனா நீ முட்டையும் தக்காளியும் வச்சு தான் என்கிட்ட அடி வாங்குவ. காகம் மிகவும் சந்தோஷப்பட்டது. தனக்கு தேவையான பணம் கிடைத்து விட்டது. இந்த பறவைகளை ஏமாற்றி எப்படியோ பணத்தை நாம் பெற்றுவிட்டோம் என்று மிகவும் சந்தோஷப்பட்டது.
இப்படியே இந்த முட்டாள் பறவைகளை நாம் ஏமாற்றி நமக்கு தேவையான பணத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று காலுகாகம் எண்ணிக்கொண்டிருந்தது. இந்த முட்டையும் தக்காளியும் வைத்து இந்த முட்டாள் பறவைகளை நாம் ஏமாற்றி விடலாம் என்று காலுகாகம் சொல்லிக் கொண்டிருந்தது.
நாம் கோரியிடம் சென்று இந்த பணத்தை எடுத்துட்டு போய் கொடுக்கலாம் என்று காலுகாகம் தன் வீட்டுக்கு சென்றது. இங்க பாரு கோரி, நம்மளுக்கு தேவையான பணம் கிடைத்து விட்டது. நாம் இந்த பணத்தை வைத்து நன்கு சாப்பிடலாம். இந்த முட்டாள் பறவைகளை முட்டையும் தக்காளியும் வைத்து ஏமாற்றினேன். இந்த பறவைகள் எல்லாம் பயந்து போய் என்னை ரவுடி என்று நினைத்து கொண்டு எனக்கு எல்லா காசையும் கொடுத்து விட்டது. இந்த முட்டாள் பறவைகள் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு இந்த காட்டில் நல்ல சௌகரியமான வாழ்க்கை தான் என்று காலுகாகம் கோரியிடம் சொல்லி கொண்டிருந்தது.
காலு, அந்த பறவைகளை இதே மாதிரி நீங்கள் ஏமாற்றி நிறைய காசு எடுத்துருவாங்க.
சரியா காலு? சோனா, அந்த காகம் வந்து நம் கடைகளில் இதே மாதிரி வரி கேட்கின்றது. நம் கடைகளில் ஏற்கனவே வியாபாரம் சரியாக நடக்க மாட்டேங்கிறது. இந்த காகம் வேற நமக்கு தொல்லை கொடுக்கிறது. நாம் என்னதான் செய்வது சோனா? நாம் எப்படி கடையை தான் நடத்துவது? கவலைப்படாத கிளி, நம்மளுக்கு ஏதாவது ஒரு நல்ல வழி பிறக்கும். அந்த காகத்தை நாம் இந்த காட்டிலேருந்து விரட்டி அடிச்சிடணும். அப்போதான் நம்மளுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். நம்ம அப்போ தான் இந்த காட்டில் நம்ம கடையை நடத்த முடியும். காகமே, மறுபடியும் எங்களை தொல்லை பண்ணுறதுக்கு நீ வந்துட்டியா? நாங்கள் ஏன் உனக்கு காசு தரணும் அப்படி என்று ஆந்தை கூறியது.
உடனே இந்த காலகாகம் தான் மறைத்து வைத்த தக்காளி எடுத்து ஆந்தையை தாக்க தொடங்கியது. ஆந்தை பயந்து போய் தான் கிட்ட இருந்த பணத்தை காலுகாகம் இடம் கொடுத்தது.
ஆந்தை உடனே தன் முதலாளி கிட்ட இந்த விஷயத்தை போய் சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் இந்த காகத்துக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்பிக்க முடியும் என்று ஆந்தை சொல்லிக் கொண்டிருந்தது. இங்க பார் காகமே, உன் ஆட்டம் சீக்கிரமாகவே முடிந்துவிடும் என்று ஆந்தை சொல்லிக் கொண்டிருந்தது. மிகவும் கோபமாக தன் முதலாளி இருக்கும் இடத்துக்கு ஆந்தை புறப்பட்டது.
இங்கே பாரு ஆந்தையே, நீ கணக்கெல்லாம் சரியாக காமிக்கிறதே இல்லை. காசெல்லாம் நிறைய குறையுது. இந்த பக்கோடா வியாபாரத்தில் நம்மளுக்கு சரியாக காசு வர மாட்டேங்குது. நீ பணத்தெல்லாம் என்னதான் பண்ற? நீ பணத்தெல்லாம் உன் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறியா? சொல்லு ஆந்தே, இல்லை நான் உன்னை இங்கே கொன்று போட்டு விடுவேன்.
இல்லை முதலாளி, பணத்தெல்லாம் நான் எடுக்கல. காலு என்ற காகம் தினமும் நம் கடைக்கு வந்து நம்மளை தொல்லை பண்ணுகிறது. முட்டையும் தக்காளியும் வைத்து என்னை தாக்குகிறது. அதனிடம் பணத்தை கொடுத்து விட்டேன். அதனால் தான் நம் கடையில் பணம் குறைகிறது. என் மேல் எதுவும் தப்பு இல்லை முதலாளி.
யார் அந்த காகம்? அந்த காகத்தை நான் கடைக்கு நாளைக்கு வந்து பார்த்து கொள்கிறேன். நான் மறைந்திருந்து அந்த காகம் என்னதான் செய்கிறது என்று நாளைக்கு பார்க்கிறேன். அந்த காகத்துக்கு ஒரு தக்க பதிலடி நாளைக்கு கொடுக்கிறேன்.
உடனே மறுநாள் இந்த கழுகு தன் கடையை நோக்கி புறப்பட்டது. தன் கடையில் மறைந்திருந்து அந்த காகம் என்னதான் செய்கிறது என்று பார்க்கலாம் என்று தன் கடைக்கு சென்றது இந்த கழுகு.
இந்த காலுகாகம் மறுபடியும் இந்த கடைக்கு சென்றது. கடைக்கு சென்று பணத்தை ஆந்தையிடம் கேட்டது.
காக்கையே, இன்றும் கடைக்கு வந்து விட்டாயா? இன்று என் முதலாளி வந்திருக்கிறார், அவர்கிட்டே நீ பணத்தை கேட்டுக்கொள் காகமே.
அப்படியா? உன் முதலாளியை வர சொல், நான் அவர்கிட்டயே கேட்டுக்கொள்கிறேன் பணத்தை. இல்லை நான் முட்டையும் தக்காளியும் வைத்து உன் முதலாளியை தாக்கி விடுவேன். என்ன காகமே, நீ என்னை முட்டையும் தக்காளியும் வைத்து அடித்து விடுவாய்? அவ்வளவு தைரியமா உனக்கு? உங்கள் கடை என்று தெரிந்திருந்தால் இந்த பக்கமே வந்திருக்க மாட்டேன் கழுகாரே. என்னை மன்னித்து விடுங்கள் கழுகாரே. இதோ வாங்கிக்கொள் என் அடியை. நீ முட்டையும் தக்காளியும் வைத்து என்னை அடிப்பாய் என்று சொன்னாலே அதுக்கு பதில் அடி வாங்கிக்கொள். என்னை மன்னித்து விடுங்கள் கழுகாரே, எனக்கு அவ்வளோ வலிக்கிறது, என்னை தாக்காதீர்கள். இனிமேல் பொய் சொல்லி நான் யார்கிட்டையும் பணத்தை வாங்க மாட்டேன் என்று காகம் சொல்லியது.
ஒரு காட்டில் பழத்தோட்டம் ஒன்று இருந்தது. அந்த பழத்தோட்டத்திற்கு புறா சென்றது. தனக்கு மிகவும் பசிக்கின்றது என்று இந்த காட்டுக்கு சென்றது. அந்த புறா தோட்டத்தை கோரி என்ற காகம் காவல் காத்து வந்தது. அந்த தோட்டத்தையும் பார்த்து கொண்டு அங்கேயே காவல் காத்து கொண்டு வந்தது. இது தெரியாமல் அந்த புறா அங்கு சென்று சாப்பிட்டு கொண்டு இருந்தது. புறா, இங்கே யாரு உனக்கு அனுமதி தந்தது? இது என்னுடைய தோட்டம். இந்த தோட்டத்துக்கு நீ எல்லாம் வந்து பழங்கள் சாப்பிடக்கூடாது. இந்த தோட்டத்தை நான் தான் பாதுகாத்து வருகிறேன். இந்த தோட்டத்திற்கு நுழைவதற்கு உனக்கு என்ன தைரியம் இருக்கும் புறா? இந்த பழங்களை சாப்பிடாமல் இங்கிருந்து சென்றுவிடு, இல்லை நான் என்கிட்ட அடி வாங்கி விடுவேன் புறா. இப்படி அந்த பழத்தோட்டத்திற்கு வரும் பறவைகளை இந்த கோரி காகம் விரட்டி அடித்துக் கொண்டே இருக்கும். யாரும் இங்கிருந்து பழங்களை சாப்பிடக்கூடாது, எடுத்து செல்லவும் கூடாது, இது என்னுடைய தோட்டம் என்று கோரி காகம் சொல்லிக் கொண்டிருந்தது. இந்த பழத்தோட்டத்திற்குள் யாரும் நுழையக்கூடாது, இது என்னுடைய தோட்டம், எனக்கு சொந்தமான தோட்டம், இந்த பழங்கள் எல்லாம் எனக்கு சொந்தமானது என்று கோரி காகம் சொல்லிக் கொண்டிருந்தது. சோனா, எனக்கு மிகவும் பசிக்கின்றது. அருகில் ஒரு பழத்தோட்டம் இருக்கிறது. அங்கு சென்று நாம் பழங்களை சாப்பிட்டு வரலாம். அந்த பழங்கள் மிகவும் ருசியாக இருக்கும். சோனா, நீ என் கூட வரியா? நம்ம போய் அந்த பழங்களை சாப்பிட்டு விட்டு வரலாம். அந்த பழத்தோட்டம் எங்க இருக்கிறது கிளி? நாம் உடனே சென்று அங்கு போய் சாப்பிடலாம் பழங்களை என்று இரண்டு பறவைகளும் அந்த பழத்தோட்டத்தை நோக்கி சென்றது. அந்த பழங்களை நன்கு ருசித்து சாப்பிட்டு விட்டு வரலாம் என்று சென்றன.
சோனாவும் கிளியும் அந்த பழத்தோட்டத்திற்கு சென்று பழங்களை சாப்பிடலாம் என்று சென்றன. அது கோரிக்காகத்தின் தோட்டம் என்று தெரியாமல் இரண்டு பறவைகளும் அங்கு சென்று அமர்ந்து கொண்டிருந்தனர். உடனே இந்த கோரிக்காகம் அங்கு வந்து, இது என்னுடைய தோட்டம், இந்த தோட்டத்திற்கு உங்களுக்கு வரத்திற்கு யார் அனுமதி தந்தது என்று கோரிக்காகம் சொல்லிக் கொண்டிருந்தது. பறவைகளை உடனே இந்த இடத்தை விட்டு சென்று விடுங்கள், இல்லைனால் நான் வைத்திருக்கும் கொம்பை வைத்து உங்களை அடித்து விடுவேன் என்று கோரிக்காகம் சொல்லியது. உடனே சோனாவும் கிளியும் அங்கிருந்து பழங்களை சாப்பிடாமல் அங்கிருந்து பறந்து சென்றன. இந்த கோரிக்காகம் நம்மளை அடித்து விடும் போல என்று எந்த பழங்களும் சாப்பிடாமல் அந்த தோட்டத்தை விட்டு இரண்டு பறவைகளும் பறந்து சென்றன. மறுநாள் காட்டில் நல்ல மழை வந்தது. இந்த கோரிக்காகம் கூட்டிலிருந்து கீழே விழுந்து விட்டது. அது விழுந்தவுடன் அதற்கு நல்ல அடிபட்டு விட்டது. மழையில் நனைந்ததால் அந்த கோரிக்காகத்திற்கு ஜுரமும் வந்துவிட்டது. அந்த அளவுக்கு ஜுரத்தோடு அழுது கொண்டிருந்தது கோரிக்காகம். யாராவது என்னை காப்பாற்றுங்கள், எனக்கு உதவி செய்யுங்கள் என்று அழுது கொண்டிருந்தது. உடனே அந்த பக்கம் சோனா குருவி வந்தது. இந்த கோரிக்காகம் உடம்பு சரியில்லாமல் இருப்பதை பார்த்து மருத்துவரிடம் சென்று மருந்து வாங்கலாம் என்று சென்றது சோனா குருவி. சோனா குருவி அருகில் இருந்த புறா மருத்துவரிடம் சென்று மருந்து வாங்கலாம் என்று சென்றது. மருந்து வாங்கி கொண்டு இந்த கோரிக்காகத்திற்கு கொடுக்கலாம் என்று புறாவிடம் மருந்தை பெற்றுக்கொண்டது. மருந்தை பெற்றுக்கொண்டு உடனே இந்த கோரிக்காகத்திடம் பறந்து சென்றது இந்த சோனாக்குருவி. கோரிக்காகத்திற்கு இந்த மருந்தை கொடுத்தால்தான் அதற்கு குணமாகும் என்று அதன் வாயில் மருந்தை விட்டது சோனாக்குருவி. உடனே அந்த கோரிக்காகத்திற்கு உடம்பு கொஞ்சம் சரியாகி போனது. உடனே இந்த கோரிக்காகம் தான் செய்த தவறை நினைத்து வருந்தி சோனாவிடம் மன்னிப்பு கேட்டது. இனி எல்லா பறவைகளும் தன் தோட்டத்திற்கு வந்து பழங்களை சாப்பிடலாம் என்று இந்த கோரிக்காகம் சோனாவிடம் சொல்லியது. இனி எல்லா பறவைகளும் என் தோட்டத்திற்கு வந்து மகிழ்ச்சியாக இந்த பழங்களை உண்டு மகிழலாம் என்று கோரிக்காகம் சொன்னது. எல்லா பறவைகளும் கோரிக்காகத்தின் தோட்டத்திற்கு சென்று விதவிதமான பழங்களை ருசித்து மகிழ்ந்தன. மாம்பழம், ஆப்பிள், கொய்யா போன்ற பழங்களை நன்கு ருசித்து சாப்பிட்டன. பின்பு தன் குழந்தைகளுக்கும் எடுத்து சென்றன. இப்படி அங்கு எல்லா பறவைகளும் காகங்களும் ஒன்றாக மகிழ்ச்சியாக அந்த காட்டில் வாழ ஆரம்பித்தனர். கோரி காகமும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது.